மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கும் வகையில் மேல்நிலை கல்வி மாணவர்களுக்கு சனிக்கிழமைகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. விழாவில் புகைப்பட கண்காட்சியை வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன், பள்ளிக்கல்வித்துறையின் மூலம் மாணவர்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கும் திட்டம் ஒரு மாதத்திற்குள் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். மாணவ மாணவியர்கள் பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் வகையில் 54,000 கேள்விகளுக்கான பதில்கள் வரைபடத்துடன் வழங்கப்படும் என்றும் மாணவர்கள் விபத்து காப்பீடு திட்டம் அறிவிக்க உள்ளதாகவும் கூறினார். வரும் திங்களன்று இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அது மட்டுமல்ல, இந்த அரசை பொறுத்தவரையிலும் 450 மையங்களிலே மாணவர்களுக்கு சனிக்கிழமை அன்று சாட்டர்டே அன்று அனைவருக்கும் முழு பயிற்சி அளிக்கின்ற திட்டத்தை இந்த அரசு அறிவித்திருக்கிறது. அந்த திட்டம் மிக விரைவிலேயே உங்களுக்கு முழு பயிற்சிகள் அளிக்கப்படும் +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு என்பதை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்றிருக்கிற மாணவர்கள் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. எதிர்காலத்தில் எந்த பொது தேர்தல் வந்தாலும் அதை சந்திக்கின்ற திறமை தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு இருக்கிறது. அதை எடுத்து காட்டுகின்ற வகையிலே நீங்கள் உருவாக்கி காட்டுங்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.